Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திராவுடைய யுவோ 575 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவுடைய யுவோ 575 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 4 வீல் டிரைவிங் டிராக்டருங்க. வண்டியுடைய மாடல் 2019 மாடல். ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியோட புக்கு கையில் தாங்க வச்சுருக்காங்க. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் வண்டியோட ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா புதிய டயர் வந்து போட்டிருக்காங்க, ஒரிஜினல் டயர் வந்து போட்டிருக்காங்க. ரியர் டயரும் பார்த்தீங்கன்னாலும் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியில் ஜிபிஎஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக வந்து இருக்குங்க. TN 48 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. கிளச் பிளேட்டுன்னு பார்த்தீங்கன்னா புதிய கிளச் பிளேட் வந்து போட்டிருக்காங்க. டுவல் கிளச் வந்து புதிய கிளச் பிளேட் வந்து போட்டிருக்காங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய லொக்கேஷன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரம்பலூரில் தாங்க இருக்குது. வண்டி இருக்கிற இடம் பெரம்பலூரில் இருக்குங்க. புக்கு கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஃப்ரண்ட் டயர் புதிய டயர், ஒரிஜினல் டயர் வந்து போட்டிருக்காங்க. மஹேந்திராவுடைய யுவோ 575 DI 4 wheel driving model வண்டிங்க. வண்டி இருக்க இடம் பெரம்பலூரில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் யுவோவில் 575 DI வண்டி, 4 வீல் டிரைவிங் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.